Seeman ஐ விடுங்க. தமிழ் தேசிய கட்டமைப்புகள் வந்து யாராவது ஒருத்தர் பாஜக, RSS, Hindutva கூட போய் செழுமையாக இருந்துட்டு வந்திருக்காங்க. நீங்கள் செழுமையாக கொழுத்து போனீங்க. பாஜக ஆட்சியில் 5 வருஷம் நல்ல பதவி நல்லா கொழுத்துட்டு இருந்தீங்க. அது பிற்பாடு வந்து இப்போ வாய்க்கில் நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க இந்துத்துவா வந்துருன்னு. அப்புறம் சரி, பாஜக தான் உங்களுக்கு ஆகலை இல்லைன்னாச்சு. பாஜகனுடைய எல்லா திட்டத்தையும் நீங்கள் தமிழ்நாட்டில் நிறைவேற்றிட்டே இருக்கிறீங்களா? ஒன்று விடாம. பரந்தூர் புறக்கணிச்சிங்களா? புறக்கணிச்சிங்களா? அதானி நீங்கள் புறக்கணிச்சிங்களா? பள்ளிக்கரணை அந்த இந்த துறைமுகத்தை புறக்கணிச்சிங்களா?
நாகரிகத்தினுடைய உச்சம் இன்றைக்கு நடக்குது இந்த 21வது நூற்றாண்டுல. இந்த நாகரிகம் உச்சத்துக்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகம் தாங்கிறத
ஓ, எது தண்ணி தொட்டில மலத்தை கள்ளி போட்டு வந்தது நாகரிகத்தின் உச்சம். கேளுங்க, இதுக்கு ஏன் 2 வருஷம் நீங்க எடுத்துக்க?
இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா
ஏன் 2 வருஷம் எடுத்துட்டீங்க? thirumavalavan உங்க கூட்டணி கட்சியில் தானே இருக்கிறாரு. இது வந்து அநீதி இப்படி சொல்றது, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாரா இல்லையா? பதில் சொல்லுங்க. கேட்டாரா இல்லையா? உங்க கூட்டணி கூட தானே இருக்கிறீங்க. உச்சம் இந்த நூற்றாண்டுல இதுதான் எங்களது தான் சொல்றீங்கல்ல.
ஆமா ஆமா
திரௌபதி அம்மன் கோயில் நீங்க தான் பெரிய முற்போக்குவாதி ஆட்சியில், நீங்க தான் பெரிய அளவுக்கு நாளா கீழ்ச்சி போட்டீங்க.
ஆமா
சமூக நீதி கரெக்டா ரோட்ல இருக்கிறது கீழ்ச்சி போட்டதெல்லாம் இருங்க.
சார், ரெண்டு சமூகத்துக்கு இடையில ஒரு கலவரம் நடக்க கூடாதுங்கிறதுக்காக மூடி வச்சிருக்கோம்.
அது உங்களுக்கு எனக்கு அண்ணாச்சி, உங்களுக்கு எனக்கு சண்டை போட்டுக்கிறோம் கரெக்டா. நீ ஒரு கவர்மெண்ட்டு, நீங்க ஒரு போலீஸை வச்சுட்டு இருக்கிறீங்க. போய் நின்றுட்டு எவன் தடுக்கிறான், வா உள்ளார நான் கூட்டுன்னு போறேன், நாங்கள் தான் பெரியார் இப்படி ஆள், எங்க ஆள் இப்படி பெரியார் இப்படிலாம் செய்தாருன்னு சொல்லி பீத்திக்கிறீங்கல்ல.
என்ன பேசுனேன்? இது மாதிரி வந்து திருமா வந்து பண்ணது ரொம்ப தப்பு. thirumavalavan கூட்டணியில் அரசு பண்ணது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லிட்டேனே.
திருமாவை விடுங்க, அரசு பண்ண தப்பா ரைட்டா? நீங்க அங்க வாங்க சொல்லிட்டீங்க.
இதுல நடுநியாயமா இருந்திருக்கணும். பட் ஆனா ஒருத்தர் நம்ம கூட கூட்டணியில இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறதுக்காக. ஆமா, ஏன் பெரியாரே கல்வி ஸ்கூல்ல போய் தானே படிச்சார் ஆரம்பத்துல.
அப்புறம் எப்படி நாங்கள் வந்த பிற்பாடு தான். ஆமாங்க, அவர் 5வது வரைக்கும் படித்தாருன்னு நினைக்கிறேன்.
படிச்சாரு.
ஓகே, அந்த காலத்தில் 5வது பெரிய படிப்பு படிச்சிருக்கிறார்ல. அப்போ உங்களுக்கு முன்னாடி எல்லாமே வந்துருச்சுல. நாங்கள் வந்த பிற்பாடுன்னு ஒன்று நீங்கள் இந்த கம்பு சுற்றுறீங்களே இந்த பாமர மக்கள்கிட்ட, இன்னும் இந்த ஏமாத்துற வேலையை நீங்கள் விட மாட்டேங்கிறீங்களே, இதெல்லாம் கொஞ்சம் சொல்ல மாட்டீங்களா நீங்கள் எடுத்து?
ஆனா நான் ஒண்ணு சொன்னா தப்பா நினைக்காதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டேன், நீங்கள் சொல்லுங்கள்.
இப்ப நீங்க வந்து திமுகவை ரொம்ப எதுக்குற மாதிரி தெரியுது. திரு Seeman அவர்களும் எதுக்குறாரு.
ம்
நீங்க இதை எங்களை எதிர்த்துட்டு நீங்க ஆட்சிக்கு வந்தா பரவாயில்லை, தமிழ் தேசியம் ஆட்சிக்கு வந்தா பரவாயில்ல.
ஆ ம்
ஆனா மறுபடியும் நீங்க வந்து ஒன்றியத்துல கொண்டு அடமானம் வைக்கிற நிலை தான் வரப்போகுது.
சார், நாங்கள் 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 தான் நாங்கள் தான் எச் ராஜாவை கொண்டு வந்து சட்டமன்றத்துக்குள்ளே வந்து மொத மொத இருங்க நான் என்னாச்சு நீங்கள் கேட்டீங்க, என்னை பேச விட்டுருங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆமா, நீங்க தான் இப்போ கூட்டு களவாணித்தனம் பண்றீங்க. சார். நாங்க கொடுத்தோம்,
வெக்கமே இல்லாமல் நாங்கள் எச் ராஜாவை கொண்டு வந்து பாஜக சீட்டை கொடுத்து தமிழ்நாட்டில் சட்டமன்றம் இங்கே இருக்குதுன்னு பாரு காட்டுனது நாங்களா நீங்களா? ஆமாம் இல்லை அது மட்டும் சொல்லுங்களேன். நீங்கள் தானே பாஜக அது வந்து ஆர்எஸ்எஸ் ஒரு நல்ல சமூக சேவை கட்சின்னு சொன்னது நாங்களா நீங்களா? முரசொலியில் இருந்து அதை ஆமாம் இல்லை அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள்.
அதெல்லாம் ஊரறிஞ்ச விஷயம் தானே.
இல்லை அப்புறம் என்ன ஊரஞ்சி ஏமாத்துறீங்களா நீங்கள்?
அப்புறம் என்ன?
சும்மா கட்டி இந்துத்துவா வருது, பாஜக உள்ள வந்துடுது. இதே எத்தனை காலம் நீங்கள் போய் பாஜக கூட 5 வருஷம் கூட்டணி இருந்து நல்லா கொழுத்த மந்திரி பதவி வச்சு அனுபவிச்சிங்களா இல்லையா சொல்லுங்கள். நாங்களும் அனுபவிச்சு ஏதாவது ஒரு ரெக்கமெண்டேஷன் தமிழ் தேசியத்திலேருந்து யாராவது போய் செழுமையாக இருந்திருக்கிறான்னு சொல்ல சொல்லுங்கள். யாராவது ஒருத்தரை சீமானை விடுங்க, தமிழ் தேசிய கட்டமைப்புகள் வந்து யாராவது ஒருத்தர் பாஜக ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா கூட போய் செழுமையாக இருந்துட்டு வந்திருக்காங்க.
ம்.
நீங்கள் செழுமையாக கொழுத்து போனீங்க. பாஜக ஆட்சியில் 5 வருஷம் நல்ல பதவி நல்லா கொழுத்துட்டு இருந்தீங்க. அது பிற்பாடு வந்து இப்போ வாய்க்கில் நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க இந்துத்துவா வந்துருன்னு. அப்புறம் சரி பாஜக தான் உங்களுக்கு ஆகலை இல்லைன்னாச்சு. பாஜகனுடைய எல்லா திட்டத்தையும் நீங்கள் தமிழ்நாட்டில் நிறைவேற்றிட்டே இருக்கிறீங்களா? ஒன்று விடாம. பரந்தூர் புறக்கணிச்சிங்களா? புறக்கணிச்சிங்களா? அதானி நீங்கள் புறக்கணிச்சிங்களா? பள்ளிக்கரணை அந்த இந்த துறைமுகத்தை புறக்கணிச்சிங்களா? எதை நீங்கள் அவங்க சொல்லியிருந்த புதிய கல்விக் கொள்கை வரைக்கும் பெயிண்ட் அடித்து நீங்கள் மாற்றி வச்சிருக்கீங்க. அண்ணாச்சி இது சொன்னால் உங்களுக்கு கோவம் வந்துடுது. எல்லாம் நீங்கள் bjpக்கு நீங்கள் ஒத்து ஊதிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் நாயனம் வாசிச்சுட்டு இருக்கிறீங்க, நீங்கள் மேலே அடிச்சு ஊர்வலம் நடத்திட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வெள்ளை கொடையை பிடிக்கிறீங்க. ஆனால் போரான வரலாம் பார்த்து bjp பி டீம்ன்றீங்கன்னா அது என்ன ஏமாத்து வேலையா இல்லையா? 420 வேலையா இல்லையா? அதை தான் நான் சொல்ல வரேன். எனக்கு என்ன அவங்க மேலே கோவம் இருக்க போகுது?
எது எப்படியோ எங்களுக்கு தெரிஞ்ச என்னமோ சொன்ன மொட்டை தலையான் குட்டதியில் விழுந்த கதை தான்.
ம் உங்களுக்கு ம் எந்த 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 குட்டியில் விடுறீங்க நீங்கள்?
ஆமாம்,
பாஜக குட்டிலையா congress குட்டிலையா?
நாங்கள் விழல, நீங்கள் தான் இப்போ விழ வைக்கிறீங்க.
ம் உங்களை விழ வைக்கிறோமா?
வைக்கிறீங்க வைக்கிறீங்க.
ஓ வைக்கிறோம் வைக்கிறோம், அதான் விழ வைக்கிறோம் உங்களை.
ஆமாம்
நீங்கள் அப்போ விருப்பப்படலை, நாங்கள் பிடிச்சி தள்ளி விடுறோம்.
ஆமாம், தள்ளி விடுறீங்க, புஷ் பண்ணுறீங்க.
ஓ பாஜக கூட போங்க போங்கன்னு நாங்கள் தள்ளுறோம் தமிழ் தேசியர்கள்.
புஷ் பண்ணுறீங்க. ஆமாம்,
ஓ உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, குழந்தை நீங்கள்.
நாங்கள் எங்களுக்கு என்ன தெரியும்? எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வேற வழி தான், ஏதோ ஒன்று.
நாங்களாக கொண்டு போய் பாஜக வாசலை கொண்டு விட்டாதான் நீங்கள் அங்கே கூட்டணின்னு வச்சுன்னு சாப்பாடு போட்டு சாப்பிடுங்க உள்ளே உட்காந்துக்கிட்டு.
ம்
அது வரைக்கும் உங்களுக்கு வாசல் தெரியாது இல்லை, வழி தெரியாது இல்லை.
ம்.
என்ன நினச்சி அப்படி இறுக்கி பிடிச்சி உட்காந்துட்டு இருக்கிறீங்க? ஆனால் பேசுங்க, பதில் சொல்லுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் அதாவது கேட்குற கேள்வி எல்லாமே பதில் சொல்ல இயலாத கேள்வியாக கேட்குறீங்க. நான் இதுக்கு பதில் சொன்னேன்னா அது வேற மாதிரியும் சொல்ல வேண்டியதாக இருக்கும்.
சொல்லுங்க, வேற மாதிரி வேற மாதிரின்னு சொல்லுங்க, நான் கேட்கறேன்.
வேற மாதிரி நான் உங்கள்கிட்ட அந்த மாதிரி பேச இயலாது.
நான்
நான் உங்கள்கிட்ட அந்த மாதிரி எல்லாம் பேச முடியாது.
இல்லை பரவாயில்ல பேசுங்க.
ஏதாவது வேற யாராவது வந்து என்கிட்ட பேட்டி எடுத்தாங்கன்னா, இப்போ ராகுகே உட்காந்துட்டு கெடுத்தான்னா பிடிச்சி ரெண்டு ராவு ராவி இருப்பேன்.
ம் ஐயோ என்ன ராவுங்க, நான் பதில் சொல்றேன்றேன்.
நான் நான் அப்படி அது என்னத்த சொல்ல?
இல்லை நீங்கள், நான் எனக்கு தேவை விவாதம், நீங்கள் வாங்க, நீங்கள் பேசுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
ம்.
இல்லைன்னா அண்ணாச்சி நீங்கள் சொல்கிறது ரைட்டுன்னு நான் ஒத்துக்கிறேன்றேன்.
நாகரிகத்தினுடைய உச்சம் இன்றைக்கு நடக்குது இந்த 21வது நூற்றாண்டுல. இந்த நாகரிக உச்சத்துக்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகம் தாங்கிறத உங்களால முடியுமா?
ஓ, எது இந்த பாதியில் தண்ணி தொட்டியில் மலத்தை கள்ளி போட்டு வந்தது நாகரிகத்தின் உச்சம்.
அது நாங்க பண்ணுனோமா? அந்த ஊர்க்காரன் பண்ணானா?
அந்த ஊர்க்காரன்
நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். உங்க சேனல்லயே பேசியிருக்கேன்.
உங்க கூட்டணியில இல்லை இல்லை இல்லை
அந்த ஊருல இருக்க பயலுக தான் 3, 4 பயலுக மேல ஏறி தண்ணி அடிச்சுட்டு அவன் டாய்லெட் போயிருக்கான்னு சொன்னான் நானு.
இல்லை, கேளுங்க கேளுங்க.
என்ன நீங்க இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா ஆ.
இதுக்கு ஏன் 2 வருஷம் நீங்க எடுத்துக்கீங்க? ஏன் 2 வருஷம் எடுத்துட்டீங்க? thirumavalavan உங்க கூட்டணி கட்சியில் தானே இருக்கிறாரு. இது வந்து அநீதி, இப்படி சொல்றது சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாரா இல்லையா? பதில் சொல்லுங்க. கேட்டாரா இல்லையா? உங்க கூட்டணி கூட தானே இருக்கிறீங்க.
ஆமா.
கேட்டாரா இல்லையா? அப்புறம் என்ன ஆமான்றீங்க? நீங்க மட்டும் வந்து வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு பேசிட்டு போவீங்க.
சார், நாங்க ஊங்கிறதுக்கெல்லாம் சிபிஐ, சிபிஐனாக்கா அப்புறம் நான் ஆமா.
சரி, நாகரிகத்தின் உச்சம் இந்த நூற்றாண்டுல இதுதான் எங்களது தான் சொல்றீங்கல்ல.
ஆமா.
திரௌபதி அம்மன் கோயில், நீங்க தான் பெரிய முற்போக்குவாதி ஆட்சியில், நீங்க தான் பெரிய அளவுக்கு நாளாக கீழ்ச்சி போட்டீங்க சமூக நீதி கரெக்டாக ரோட்டில் இருக்குது கீழ்ச்சி போட்டதெல்லாம் இருங்க.
ஆ. ஆமா. சார், 2 சமூகத்துக்கு இடையில ஒரு கலவரம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக மூடி வச்சிருக்கோம்.
அது உங்களுக்கு எனக்கு அண்ணாச்சி, உங்களுக்கு எனக்கு சண்டை போட்டுக்கிறோம் கரெக்டாக.
ஆ.
நீ ஒரு கவர்மெண்ட்டு, நீங்கள் ஒரு போலீஸை வச்சுட்டு இருக்கிறீங்க, போய் நின்றுட்டு எவன் தடுக்கிறான் வா உள்ளார நான் கூப்பிட்டுன்னு போகிறேன், நாங்கள் தான் பெரியார் இப்படி ஆள், எங்கள் ஆள் இப்படி பெரியார் இப்படிலாம் செய்தாருன்னு சொல்லி பீத்திக்கிறீங்கல்ல. போய் நின்றுட்டு அதை செய்வியா, போய் சீல் வச்சுட்டு வரியா? இதுக்கு பேர் நாகரிகத்தின் உச்சமா? எந்த நாட்டிலையும் அப்படி நடந்துட்டு இருக்கா? சுடுகாட்டுக்கு போகிறது இல்லாமல் சேத்துலையும் தண்ணிலையும் பாடையை தூக்கிட்டு போயிட்டு இருக்கிற ஊராக இருக்குது. நாகரிகத்தின் உச்சின்றீங்க.
ஆமா. நீங்க இத சொல்றீங்களே, இப்ப நாங்க வந்து இப்ப இந்த நான் 10 ஆண்டு இடைவெளிக்கு பின்னாடி நாங்க இப்ப தான் வந்திருக்கோம்.
நாங்கள் இப்போ தான் சொல்லாதீங்க அண்ணாச்சி, 75 வருஷம் எங்கள் பாரம்பரியம் சொல்லிட்டு இங்கே மாநாடு போட்டுன்னு நாகரிகத்தின் உச்சம்னு நீங்கள் இப்போ தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
75 வருஷம் தான். ஆமா.
திராவிட கட்சிகள் நான் சொல்ல வர்றது அது அதிமுகவும் சரி.
எல்லாம் உண்மதான். அதிமுகவும், திமுகவும் ஒண்ணுதான்.
அப்புறம் இந்த பாரு, உங்கள் இப்போ என்னை வந்து அடிக்கிறது வேறையா, என் தம்பி அடிக்கிறது வேறையா?
அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல.
ரெண்டும் ஒன்று தானே.
அது 2ம் ஒண்ணுதான்.
அப்போ தான் அதான் உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து நாங்கள் சொல்கிறோம் நாகரிகத்தின் உச்சம். அதில் திமுக வந்து மணி மகுடம் அப்படின்னு இப்போ சொன்னீங்கல்ல, இந்த ரெண்டுக்கும் பதில் சொல்ல பாருங்க நீங்கள்.
நீங்க கரட்டு வாதம், வரட்டு வாதமா கேட்கறதுக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல.
இது வரட்டுவாதமா
ஆமா. இப்ப நாங்க என்ன அதாவது மக்கள் வந்து இன்னைக்கு சுவீட்சமா வாழ்றானா, சாப்பாடு இல்லாம பட்டினி சாவு இருக்கானா, இல்ல வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கானா, அத கல்வி அறிவு இல்லாம இருக்கானா, அத கேளுங்க. இந்த மாநிலம் நல்ல கல்வி அறிவு வளர்ச்சி பெற்றிருக்கு. இந்த மாநிலத்துல பட்டினி சாவுங்கிறதே இல்ல. இந்த மாநிலத்துல வேலை வாய்ப்பின்மைங்கிறதே இல்ல. இதுக்கு மேல என்ன வேணும்?
அண்ணாச்சி? இப்போ நீங்கள் கேட்டுட்டீங்க சொர்க்கத்தில் இருக்குதுன்றீங்க.
ஆ.
இந்த சொர்க்கத்துக்குள்ளே சாராயம் குடிச்சு செத்துட்டு இருக்கிறோம் எக்கச்சக்கமாக இருக்குது.
ஆமா.
இந்த இவங்களுடைய 4 வருஷம் பொற்காலம் நீங்கள் சொன்னீங்களா, மணி மகுடம் மேலே அப்படியே பல பலன்னு மின்னுது. இந்த 4.5 வருஷத்தில் ரவுடிசம், கொலை, கொள்ளை, கொலை மட்டுமே 700 நடந்தது. 700 நடந்திருக்குது. நான் சொல்லலை, உங்கள் கூட ஒரு காலத்தில் கூட்டணி இருந்த டாக்டர் Anbumani ramadoss அவர் வந்து சொல்லியிருக்கிறார். என்ன அதுக்கு பதில்? குடிச்சி செத்தவனே எக்கச்சக்கமாக இருக்காருனாச்சு. நான் வேணா கணக்கு எடுங்க, ஹாஸ்பிட்டல் எடுங்க, குடி நோயாளிகள் கணக்கு எடுங்க.
நீங்க ஒரு விஷயம் பாருங்க.
குடிக்க வச்சு சாகிறதுல ஒரு பெருமை பேசுறீங்க வேற நீங்க.
இங்க பாருங்க.
பிறப்பா பிறந்த மனிதரெல்லாம் உயிரோட வாழ்ந்துகிட்டே இருந்தாங்கன்னா, பூமி தாங்குமா?
அதுக்கு நாங்களே போட்டு தள்ளிடுறோன்றீங்களா?
நாங்க போட்டு தரல.
அப்புறம் என்ன அர்த்தம்
இயற்கை அது போகுது. அவன் சாராயத்த குடிக்கிறான், சாகுறான்.
அண்ணாச்சி? இயற்கைன்னா வயசாயிட்டு சாகிறது, நோயில் சாகிறது வேற அண்ணாச்சி.
அப்புறம்
குடிச்சு சாகுறான், குடிக்க வைக்கிறதுல முதல் இடத்துல நீங்கள் இருந்துட்டு இருக்கிறீங்க. இதில் வந்து 21ஆம் நூற்றாண்டின் நாகரிக தொட்டில் நாங்கன்னு சொல்லிக்கிறீங்க.
ஆமா, நாங்க தான். இப்ப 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 நான் வந்து உங்கள்ட்ட பேசுறேன். வாங்க அண்ணாச்சி அப்படியே போய் அந்த 2ஆம் நம்பர் கடைக்கு போயிட்டு வருவோம்னு உங்கள கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போய் குடிக்க வச்சேனா நானு?
ம் ம்
சொல்லுங்க. யாரையாவது நாங்க கூட்டிட்டு போய் குடிக்க வச்சோம்னு சொல்லுங்க.
ம் அவர்களாக தேடி தேடி வராங்க அண்ணாச்சி.
இல்ல இப்ப ஜவுளி கடைக்கு போறீங்க. ஜவுளி கடைக்கு முன்னாடி வந்து நகை கடைக்கு முன்னாடி, வாங்க அம்மா வாங்க, அம்மா வாங்க, நல்ல புடவை இருக்கு வாங்க, நல்ல நகை இருக்கு வாங்கன்னு எல்லா பயலும் கூப்பிடுறான் அந்த டீ நகர்ல. அது மாரி நாங்க சாராய கடைக்கு முன்னாடி இங்க வா, இங்க வா, நல்ல சாராயம் இருக்கு, நல்ல சாராயம் இருக்குன்னு கூப்பிடுறாய்ங்களா?
ஏன் போட்டுருங்க, அது மட்டும் என்ன குறை போட்டுருங்களேன் நீங்கள்.
எதுக்கு நீங்க அங்க போய் குடிக்கிறீங்க? உங்கள யாரு குடிக்க சொன்னா?
விளம்பரப்படுத்தாதவே வியாபாரம் ஓஹோன்னு ஓடுற ஒரே இடம் சாராய கடை தான்.
அது அப்புறம் நாங்க அதுக்கு என்ன பண்றது?
புரியுது இல்லை? நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் திறந்து விட்டீங்க.
நீங்க இங்க பாருங்க, மது பிரியர்கள நீங்க குறைக்கணும். ஒவ்வொரு பெண்களுக்கும், ஒவ்வொரு ஆண்களுக்கும் அதுல பங்கு உண்டு.
நாங்கள் குறைக்கணும்.
ஆமா, மது குடிக்கக்கூடாது.
நீங்கள் உக்காந்து சாராய கடை நடத்தி காசு வாங்கி கல்லாவை நிரப்பிக்கணும்.
ஆமா, ஆமா, எங்க கல்லாவ நெறைக்கிறோம்.
நாங்கள் மல்லு கட்டி போராட்டம் நடத்தின்னு குறைக்கணும். ஆ அப்புறம் பிறகு பிறகு
எங்க கல்லாவ நெறைக்கிறதுக்கு எங்க கல்லாவ நெறைக்கிறதுக்கு இந்தியாவ வித்தா கூட கல்லா நெறையாது. புரிஞ்சுக்கோங்க.
அவ்வளோ பெரிய கல்லாவா உங்களுக்கு?
ஆமா, ஆமா,
நீங்களே ஒத்துக்கிட்டீங்களா என்னாச்சு? இவ்வளோ பெரிய கல்லாவை வச்சுங்கிறது இப்போ தான் எங்களுக்கு தெரியுது.
ஆமா. ஆ.
இந்தியாவே விற்று போட்டால் கூட அது நிரம்பாதுன்றீங்க.
ஆமா, ஆமா.
அவ்வளோ பெரிய கல்லாவை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
இப்ப எங்கள பத்தி இவ்வளோ பேசுறீங்களே, 16,00,000 கோடிய ஆட்டைய போட்டுட்டு அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கான் ஒன்றிய அரசு.
ஆ ம்
அத பத்தியெல்லாம் மூச்சு கூட விட மாட்டேங்கிறீங்க.
ஏன் விடலை நாங்கள் மூச்சை?
அ,
வாங்க திரட்டி போராடுங்க, உங்கள் கூட நிற்கிறோம்.
அ, அ.
நீங்கள் தானே ஆளுங்கட்சி, அதிகாரத்தில் இருக்கிறீங்க, இந்துத்துவாவை எதிர்க்கிறீங்க. ஒரு போராட்டம் நடத்திருக்கீங்களா இது வரைக்கும்? டெல்லி எதிர்த்து ஒரு போராட்டம். 16 லட்சம் கோடி திருடிட்டு போனான்னு சொல்கிறேன் அண்ணாச்சி.
அண்ணாச்சி இங்க பாருங்க.
வேணாம் அண்ணாச்சி, ஒரு போராட்டம் நீங்கள் இது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து வலுவாக நடத்திருக்கீங்களா சொல்லுங்க.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.
இப்போதான் எஸ்ஐஆர் வருது, தேர்தலுக்கு எதிராக நீங்கள் ஆர்ப்பாட்டம் எல்லா இடத்துக்கும்.
இது கூட எனக்கு இது இல்லை, அது இது ஆர்வம் இல்லை.
கூட சரியில்லை,
என்ன காரணம்னா, எஸ்ஐஆர் வந்து நம்ம கட்சி தொண்டர்களை அதில் வலுவாக இறக்கி விட்டு அந்தந்த பகுதிகளில் அப்ளிகேஷனை சரியாக இருந்தான்னு பார்த்து அப்ளிகேஷன்லாம் கரெக்ட் பண்ணி அந்த கொடுக்கப்பட்ட அப்ளிகேஷனுக்கு அவங்க கரெக்டாக டைப் பண்ணி அது வெளியில் வருதான்னு பார்க்கணும்.
சரியா இருக்குதான்னு பார்த்துக்கணுன்றீங்க. எஸ்ஐஆர் இப்போ நடத்துறது சரிதான்றீங்க.
சரிதான் சரிதான் சொன்னாக்கா அதை வந்து முறைப்படி எல்லாமே செய்யணும். கொஞ்சம் டைமிங் இருக்கணும். இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது இருந்திருந்தா, இப்போ இந்த இதை ஆரம்பிக்கிறோம்.
ம்
நேற்றுக்கு முந்தா நாள் வந்து நம்ம வீட்டு அண்டை வந்தாங்க. நானே ஒரு 1000 அப்ளிகேஷனை வாங்கி எல்லாத்துக்கும் கார்டை கொண்டாங்கன்னு சொல்லி அவங்க புள்ள பண்ண தெரியல.
ம்
நாங்கள்
நீங்கள் திமுக எப்படி இந்த வேலையை செய்ய முடியும்?
ஏன் நாங்கள்
பிஎல்ஓ இருக்காங்களே, நீங்கள் ஏன் அந்த வேலையை செய்கிறீங்க?
இல்லை அவங்க அவங்க முன்னாடி தான் அவங்க தான் அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கு ரிஜிஸ்டரில் அவங்க தான் எழுதி என்ட்ரி போடுறாங்க.
உங்கள் ஆளாக சேர்த்து விட்டீங்களா?
ஆ, எங்கால தான் 1000 பேர், 1000 இங்கே பாருங்க, 1000 பேர் சேர்த்தேன்னா அதில் 200 பேர் bjp இருப்பான்.
உங்கள் ஆளாக சேர்த்து விட்டீங்களா? அது கட்சி, உங்கள் கட்சி. ம்
அதில் கிட்டத்தட்ட 300 பேர் வந்து அதிமுக இருப்பான்.
ம்
மற்ற கம்யூனிஸ்ட் அவன் இருப்பான். எங்கள் கட்சியை சேர்ந்தவன் ஒரு 200 300 பேராக இருப்பான். அது கட்சி பார்த்து பண்ணல.
அண்ணாச்சி நீங்கள் எதிர்க்கிறீங்க, எஸ்ஐஆரை எதிர்க்கிறீங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவ்யூ அது வந்து மறு வாக்கு இது வந்து பண்ணுறது எதிர்க்கிறது எல்லாம் பண்ணுறீங்க, ஓகே. போராட்டம் பண்ணுறீங்க, ஓகே. எல்லா இடத்துலையும் பண்ணுறீங்க, ஏதோ பண்ணி ஆட்டம் பண்ணிட்டு வரீங்கல்ல. சந்தடி சாக்கில் உங்கள் ஆளுங்களே எல்லா இடத்துலையும் இறங்கி நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, நாங்கள் வந்து 1000 மனு வாங்கி எல்லாத்தையும் சரி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தோம், பொது சேவையாக தான் செஞ்சோம். ஏன் அந்த பொது சேவை வேலைக்கு நீங்கள் போகிறீங்க?
ஏங்க அவன் பாட்டுக்கு எங்கள் ஆட்களை பூரா விட்டுட்டு போயிட்டா
அண்ணாச்சி நீங்கள் எதிர்த்துட்டீங்க அண்ணாச்சி, எதிர்க்கிறீங்க, அப்படியே நில்லுங்க. அப்புறம் எதுக்கு அண்டர் கிரவுண்டில் போய் ஓட்டும் வேணும்னு வேலையை பார்க்குறீங்கன்றாங்க.
அது சரி, அது சரி. நாளைக்கு அது பீகார் மாதிரி 66 லட்சம் ஓட்டர்ஸை பூரா காணாம ஆக்கிட்டாங்கன்னா அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது?
ம்
அதுக்கு விட்டு கொடுக்க முடியாது. நினைச்சு ஒரு விஷயம் இங்கே பாருங்க, தப்புன்னு சொல்கிறோம், நீங்கள் தப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க.
ம் ம்
தப்பு இல்லைன்னு சொன்னாலும் தப்பு தப்பு தான் சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு அந்த தப்பை நாங்களும் செய்ய ஆரம்பிக்கிறோம். அவ்வளோதான்.
ம் எத்தனை தப்பு அண்ணாச்சி, தலை சுற்றுது அண்ணாச்சி. அழகாக நீங்கள் போட்டு இவ்வளோ போடு போடுறீங்க. தப்பு இல்லைன்னு தெரிஞ்சாலும் தப்பு தப்பு தான் நினச்சி அந்த தப்பை நாங்கள் களத்தில் செய்கிறோம் தப்பாகவே.
ஆமாம், உண்மைதான்.
கரெக்டாக? அதான் தப்பாகவே செய்கிறீங்க இப்போ நீங்கள்.
தப்பாக தான் செய்யல, ஒரு நேர்மையாக செய்கிறோம், உண்மையாக செய்கிறோம்.
ஆ நேர்மையாக செய்கிறீங்க. ம். இப்போ இறுதியாக வந்து ஒரு கேள்வி, இந்த வருகிற 26 தேர்தல் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு பிள்ளையார் சொல் மாதிரி நீங்கள் போட்டு போங்க, பேசுவோம் அடுத்தடுத்து. அதிமுக கூட்டணியா திமுக கூட்டணியா? அப்புறம் இன்னொரு கேள்வி கடைசியாக நான் கேட்குறேன், அது அப்புறம் கேட்குறேன். இல்லை விஜய்யா இல்லை அது naam tamilar கட்சியா?
அண்ணாச்சி, இந்த 26 தேர்தல் எனக்கு தெரிஞ்ச அரசியல் விஷயங்கள்ல விஜய்க்கு வந்து ஒரு விதமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு மேக்சிமம் ஒரு 60லேருந்து ஒரு 80 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க.
ம் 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 ம்
ரசிகர்கள் வாக்காளராக மாறலாம், ஒரு 80 லட்சம் வரும்னு வச்சுக்கோங்க.
ம்
அந்த 80 லட்சம் வந்தாக்க எவ்வளோ வந்துட போகுது?
ம்.
ஏற்கனவே நமக்கு 36 வாங்கினதுக்கே 8.2.
ம்.
ஸோ இது ஒரு 80 லட்சம் வந்தாக்கா அவ்வளோதான். ஒரு 15, 16க்குள்ள, 20எல்லாம் போகாது.
20க்குள்ள வரும்ன்றீங்க. ம்.
ஒரு 15, 16% தான் கிடைக்கும்.
ம். ம்.
இது அவருடைய இது. அதை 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 வாங்கிறதுக்குமே கடுமையான உழைப்பு இருக்கணும்.
ம். ம்.
இப்போ இருக்கிற மாதிரி சும்மா இதில் உட்காந்துட்டு, பங்களாவில் உட்காந்துக்கிட்டு, ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு அறிக்கை விட்டாலாம் ஓட்டு விழுந்துராது.
ம்.
ஓட்டு விழுருங்கிறது அது இப்போ நாங்கள்லாம் தெரியாதனமாக போய் பார்த்துட்டு இருக்கோம். Admk வர்றான், நான் ஏன் இப்போ பண்ணும்போது Admk கூட இருக்கான், நாங்கள் இருக்கோம், பக்கத்தில் bjp வந்து உட்காந்துடுறான், 3 கட்சிக்காரன் நாங்கள் உட்காந்து இந்த வேலையை பார்க்குறோம்.
ம். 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 ம்.
அப்புறம் எங்களுக்குள்ளேயே பிரிச்சுக்கிட்டோம். எப்பா நீ நான் இந்த தான் பார்க்குறேன், நீ அந்த இடத்துக்கு போ, 4 தெரு தள்ளி அந்த பூத்துக்கு போ, நீ இந்த பூத்துக்கு போகணும்.
ம்.
ஒவ்வொருத்தரையும் அங்கே அனுப்பிச்சி விட்டு நாங்கள் அந்த வேலையை ஒவ்வொருத்தராக பார்க்குறோம்.
ம்.
இது மாதிரி அவங்க எல்லாம் ஒருத்தனுமே வரலையே. உங்கள் Seeman உடைய பார்ட்டியிலேருந்து யாருமே வரலையே.
ம்.
அவர் சூளைமேட்டுக்கு இவர் தானே போட்டிருக்கீங்க, நம்ம டைரக்டர் தான் போட்டிருக்கு.
ம்.
அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் கூட அங்கிட்டு வரலையே.
எங்க வரலன்றீங்க?
இந்த வாக்காளர் இதை சாரி பிஎல்ஓ வேலைக்கு வரலையே.
பிஎல்ஓ வேலைக்கு வரலன்றீங்க. ம்.
அது இதெல்லாம் அண்ணாச்சி. அப்படி இதுல என்ன விஷயம் வருதுன்னா, இந்த இது நம்ம பார்க்கும்போது ஓட்டுக்கள் விட்டு போகாம நம்ம சேர்க்கறதுக்கு.
ம். இல்லை, அது இருக்கட்டும். பிஎல்ஓ வேலை நீங்கள் சொல்லிட்டீங்க, சரி.
ஆமா.
26ல் அதிமுக கூட்டணியா திமுக கூட்டணியா இல்லை விஜயா Seeman ஆன்னு கேட்குறேன் நான்.
இல்ல vijay Seeman ங்கிற நிலை இல்ல.
அதில் வந்துட்டு vijay சொல்லிட்டீங்க. ஆ?
விஜய் Seeman ங்கிற நிலையே இல்லை.
ம். ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் vijay வந்து இப்ப கூட்டணி போறாரு, அது உறுதியாயிடுச்சு.
ம். எந்த கூட்டணி போக போகிறாங்க?
அவர் Admk கூட்டணி போறாரு.
திமுக கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறதா ஆவடி குமார் பேசுகிறாரு.
ஆவடி குமார் சும்மா சும்மா அவரு ஏங்க ஆவடி குமார் அவருக்கு நீங்க இருக்கட்டும் ஆவடி குமார் பேச்செல்லாம்.
ம். ம்.
பட் நம்ம பேசுறோம்னா இப்போ நான் எனக்கு வடைகிற சோர்ஸு டெல்லி சோர்சஸ் கிடைக்கும், உங்களுக்கு கூட கிடைக்கும்.
ம். ம்.
ஸோ அதை விட்டு விட்டு சும்மா இங்கே லோக்கலில் என்னத்தையோ மேடையில் பேசுகிற பேச்செல்லாம் பேச்சாகாது.
ம்.
அவருக்கு வந்து அங்கே பேசுகிறாங்க, டெல்லியில் பேசுகிறாங்க விஜய்க்கு.
டெல்லியில் பேசிட்டு இருக்கிறாங்க vijay கூட்டணி தான்றீங்க.
ஆமாம்,
அப்போ மும்முனை போட்டி தான்.
மும்முனை போட்டி தான்.
ம்.
மும்முனை போட்டியில் இப்போ இதில் ஒரு பியூட்டி என்னன்னா, இவங்க நினைக்கிற மாதிரி வந்து Admk கூட்டணி ஓட்ட அறுவடை பண்ணிடாது.
ம்.
ரெண்டு விஷயம் அதில் நீங்கள் பார்க்கணும். ஒன்று வந்து கிறிஸ்தவர்கள் ஓட்டு வந்து தம்பிக்கு வரும் விஜய்க்கு அப்படின்னு சொன்னா கூட, அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி போகும்போது இப்போ ஏற்கனவே அவன் என்ன
ம். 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 அப்படியே கிறிஸ்தவர்கள் ஓட்டெல்லாம் கட் ஆகிட்டு திமுகவுக்கு வந்துடும். ஆ.
இல்லை, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இப்ப RSS மாநாடு நடந்தது இல்லை, அந்த மாநாட்டில் என்ன தீர்மானம் போட்டான்?
ம்.
மொதல் ஓட்டுரிமை கிறிஸ்துவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஓட்டுரிமையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்கானா?
ம்.
போட்டிருக்கானா?
இல்லையே, ஆர்எஸ்எஸ்ல கேளுங்க, ஆர்எஸ்எஸ்ல இந்துக்களும் இந்துக்கள் மட்டும் இல்லை, முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் வந்து இணையலாம் அப்படின்றத மோகன் பகவத் சொல்லியிருக்கிறார்.
தெரியுமா தெரியாதா? சார் உங்களுக்கு ஒரு விஷயம் புரியலையா?
இப்போ முந்தா நாள் பேப்பர்ல வந்திருக்கிறார். ம்.
இணையலாம், ஆனா அவங்க தனி மதமா இருந்தா அவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்க கூடாதுன்னு பேசியிருக்கான்.
ம்.
நீங்க என்ன பாக்குறீங்க?
ம். ம்.
அவன் பேசுனது வந்து இதுதான், இந்துக்களுக்கும் இது, அதாவது இந்துக்களை தவிர முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் ஓட்டுரிமை வழங்கக்கூடாது பகவத்து தான் அவங்க தீர்மானமே.
ம். அப்படின்னு யார் சொன்னாங்க?
மொத்தம் 20 தீர்மானத்துல இது ரெண்டாவது தீர்மானமும் மூணாவது தீர்மானமும் இதுதான்.
சரி, அதனால அங்கே ஓட்டு விழாது, எல்லாமே திமுக ஓட்டு விழும்.
ஆமா, யோசிப்பான்ல.
ம்
திமுக வருதா வரலையாங்கிறத பத்தி நான் இப்ப சொன்னா நீங்க ஏன் முந்தி கொட்ட மாதிரி முந்திக்கிட்டு திமுக திமுகன்றீங்க?
ம் ம் ம்
இது ஒரு நிலைப்பாடு. கிறிஸ்தவரும் முஸ்லிம்களும் ஓட்டு விழறதுக்கு அந்த கூட்டணிக்கு போறதுக்கு இருக்கிறதுல அவங்க கூட்டணியில இருக்க 18% மக்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 2% வேணா வாங்கலாமே தவிர 18%ல 2% போனா 16% ஓட்டு போலாகாது.
ம் ம் ம்
அது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அது யார் யாருக்கெல்லாம் போகும்னா அது நீங்க சொல்லுங்க. Seeman க்கு போகலாம், Dmk போகலாம், வேற அந்த இதுல வேற யார் யாரெல்லாம் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு கூட போகலாம், அது வேற.
ம் ம் ம்
பட் இவங்களுக்கு இந்த vijay க்கு அந்த ஓட்டை நம்பி அவர் வாங்கிட இயலாது.
ம்.
அது ஒரு காரணம்.
முஸ்லீம் ஓட்டு அவங்களுக்கு அப்படியே வந்துரும்ன்றீங்க.
முஸ்லீம் ஓட்டும் vijay கூட இருக்க பூரா ஒன்றும் காணா போன பல்பு, பீஸ் போன பல்பு தான். அவன் பூரா என்கிட்ட வந்துட்டு போன பசங்க தான் அந்த ஆளுக்கு பூராமே.
ம். யார் vijay கிட்ட இருக்கிறவங்களா?
ஆமா ஆமா, என்கிட்ட வந்து மாமா எனக்கு ஒரு இன்டர்வியூ எடுத்து கொடுங்க மாமான்ட்டு வந்துட்டு போனவங்க தான்.
சரி. ம்.
ஸோ அதனால வந்து ஒரு தெளிவு இல்லைன்னாச்சு. அதாவது அரசியல்ல வந்து தெளிவு இருக்கணும்.
அங்கே தெளிவில்லாத இருக்கிறாங்க. ம்
இவங்க வந்து என்ன பண்றாங்க, ஒரு கார்பரேட் பாலிடிக்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லி அந்த ஆதவ் அர்ஜுன் சார் வந்து ஏதோ பண்றாரு.
ம்
அவர் வந்து பெரிய இவர் கூட கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணதுனால நம்மளும் எல்லாமே தெரியும்னு நினைக்கிறாரு.
ம்.
யாருக்கு என்னன்னாச்சு தெரிய போகுது? இப்ப எனக்கு நான் இத்தனை வருஷம் அரசியல்ல இருக்கேன், என்னையே என்னால புரிஞ்சுக்க முடியல.
ம்.
நீங்களும் இத்தனை வருஷம் பத்திரிகை துறையில இருக்கீங்க.
இல்லை, எனக்கு அதான் இத்தனை வருஷமாக இருக்கிறேன். இந்த 4 வருஷமாக இஸ்லாமியர்கள் நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் உடனே விடுதலை பண்ணிடுவோம், கோவை சிறையில் இருக்கிறவங்க சொல்லிட்டு இது வரைக்கும் ஒன்றும் செய்யலை. இஸ்லாமியர்கள் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் எதுவும் ஒன்றும் கொடுக்கல. ஏன்னா முஸ்லீம் தீவிரவாத அமைப்பு அப்படின்னு பேர் மொத மொத வச்சது உங்கள் தலைவர் கருணாநிதி தான். இவர்களால் நாங்கள் பாதிக்கப்பட்டதும் அதிகம். அதே அந்த கட்சியில் இருந்துக்கக்கூடிய ஒரு பொள்ளாச்சியை சேர்ந்த ஒரு 75 வயது மூத்த ஒரு நிர்வாகி, திமுக நிர்வாகி, இஸ்லாமியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு புத்தகமே போட்டுட்டு வெளியே வந்துட்டார். ஆனாலும் நாங்கள் வந்து இஸ்லாமியர்கள்லாம் நேராக திமுகவுக்கு தான் சொல்கிறீங்களா? அது இன்னும் எனக்கு புரியாமல் இருக்குது.
அதாவது சாதத்துல 1, 2 கல் இருக்குங்கிறதுக்காக ஒட்டுமொத்த சாதத்துலேயும் கல்லா இருக்கு திங்காதேன்னு சொல்லி மாட்டுக்கு வையின்னு சொன்ன கதையா இருக்கு நீங்க.
ம் ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இங்கே தடா ரஹீம் என் கூட தான் உட்காந்து பேசுகிறாரு.
ம்
அவர் எப்போ பார்த்தாலும் திமுகவை அடிச்சு தான் பேசுவார். ஆனால் நான் போன தேர்தலில் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன்பாரு.
ம்
இப்போ என்னன்னா நான் Seeman க்கு தான் நான் சப்போர்ட்டு அப்படிங்கிறாரு.
ம்
அதனால இது அண்ணாச்சி, ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய இதுகளை நம்ம எடுத்துக்க வேண்டாம்.
ம்
இப்ப இவரு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு நல்லா பண்றாரு. யாரு தடா ரஹீம் அளவுக்கு இன்னைக்கு இங்க இருக்க முஸ்லீம்கள் யாரும் பண்ணல. அவர்ட்ட கொஞ்சம் பொருளாதார வசதி இல்ல.
ம். இருந்திருந்தா சிறப்பாக பண்ணுவாருங்கிறீங்க.
சிறப்பா நம்ம மாப்பிள்ளை மாரி ஆளெல்லாம் அவர கையில எடுத்து பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ போயிரலாம்.
ம்.
அது ஒரு பற்று அவருக்கு ஒரு இது நல்ல அந்த
மாப்பிள்ளைன்னா Seeman அவர்களை சொல்கிறீங்க.
ஆமா, ஆமா.
சரி, உங்கள் மாப்பிள்ளை பிறந்த நாள் வந்தது பேசுனீங்களா?
பேசின வாழ்த்து போட்டேன்.
என்ன சொன்னார்?
அது பேசினேன், ஃபோன் எடுக்கல. வாழ்த்து தான் மெசேஜ் போட்டிருந்தேன். மொபைல்ல இருக்கு.
ம் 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 ம்
போட்டு விட்டேன். நேத்து கூட அத ஒரு டிபேட் கேட்டாய்ங்க.
ம் ம்
கறி விருந்து குடுத்தாங்க. அது 3000 பேருக்கு கறி விருந்து.
ம் ம்
இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்துச்சு? அது நல்லாவே அந்த நம்மட்ட அந்த பொண்ணு வந்து பேசும் ஒரு அம்மா.
ம்
அது நல்லாவே கேட்டுச்சு.
ம்
ஏம்மா அவன் அவன் ஆடம்பரமா லட்சக்கணக்கா, கோடிக்கணக்கா செலவு பண்றான். நாங்க அண்ணனோட, அண்ணன் சம்சாரத்தோட நாங்கெல்லாம் உட்காந்து சாப்பிடணுங்கிறதுக்காக எங்களுக்கு சமைச்சு போட்ட சாதத்த தான் உங்களுக்கு வந்துருச்சான்னு பேசுச்சு.
ம். சரி அண்ணாச்சி, கடைசியாக ஒரு கேள்வி. ஏர்போர்ட் மூர்த்தி இணை பெரியாத நண்பர்களாக நீங்கள் 2 பேரும் இருந்துட்டு இருந்தீங்க. தொடர்ந்து ஊடகத்தில் எங்கே பார்த்தாலும் உங்கள் 2 பேர் கச்சேரி தான் வந்துக்கிட்டு இருந்தது. ஆயிடுச்சு 2 மாதத்துக்கு மேலே சிறையில் இருக்கிறாரு. நண்பர் என்கிற முறையில் உங்கள் கூட பழக்கப்பட்டவர் நண்பர் முறையில் இவர் எங்கேயுமே அதை கடுமையாக பதிவு பண்ணல, ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணல. சரியா தவறான்னு
ஏன் பதிவு பண்ணல? நான் இல்ல. நான் ஏற்கனவே 3 சேனல்ல பேசிட்டேன்.
பேசியிருக்கீங்க. என்னன்னு பேசியிருந்தீங்க?
அது என்ன பேசினேன், இது மாரி வந்து திருமா வந்து பண்ணது ரொம்ப தப்பு. thirumavalavan கூட்டணியில அரசு பண்ணது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லிட்டேனே.
திருமாவை விடுங்க, அரசு பண்ண தப்பா ரைட்டா? நீங்கள் அங்கே வாங்க சொல்லிட்டீங்க.
இதுல நடுநியாயமா இருந்திருக்கணும். பட் ஆனா ஒருத்தர் நம்ம கூட கூட்டணியில இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறதுக்காக இது வந்து பண்ணது.
கூடாது. ம். செய்திருக்க கூடாது.
ஆமா.
நியாயமாக பதிவு பண்ணியிருக்கீங்க, பரவாயில்ல.
அதனால பதிவு பண்ணிட்டேன். 2வது இப்பயும் கூட 17ஆம் தேதி வருது.
ம்.
அநேகமா 17 இந்த 20க்குள்ள வெளியில வந்துருவார்.
ம்.
ஹைகோர்ட்ல வழக்கு 17ஆம் தேதி.
ஆமாம், இப்போ இடையில நீங்கள் பார்த்தீங்களா, பேசுனீங்களா எங்கேயாவது?
அப்போ போயிட்டு வந்தேன்ல.
எங்கே போயிட்டு வந்தீங்க?
அது சிங்காரவேலன் மாளிகையில.
ஆமாம், அந்த தடா இது அந்த இதில் குண்டர் சட்டத்துக்கு விசாரணை கூட்டு வந்தப்போ போய் பார்த்ததா?
டாடா கோர்ட்ல. ஆமா. போய் பார்த்து ஒரு 3 மணி நேரம் அன்னைக்கு அங்க தான் இருந்தேன்.
ம். ம்.
இருந்து பார்த்துட்டு தான் வந்தேன்.
பேசுனீங்க. நல்லது அண்ணாச்சி, நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சரி, சரி.
ம்.
உங்களுக்கு வழக்கமா ஏதாவது மொட்டை கடுதாசி வரும்.
ம். ம்.
இந்த முறை எங்க சிறைத்துறையில இருந்து உங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு.
ம். ஆமாம். ம். இல்லை, அதான் நான் படிக்கணும்னு நினச்சேன். மத்திய சிறை கடலூர்லேருந்து வந்திருக்குது. அதில் என்னென்னா, நம்ம ராவணா வலையொலி பார்வையாளர்களுக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான விஷயந்தான்.
ம்
தோழர் பேர் வந்து செந்தில்குமார்.
ம்
அவர் வந்து ஆயுள் தண்டனை கைதியாக, அவருடைய எண் 14681, மத்திய சிறையில் இருக்கிறார்.
சரி
16 வருஷமாக சிறையில் தான் இருக்கிறார்.
சரி.
அவர் வந்து எனக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. பெறுதல் வழி வந்து உயர்திரு சிறை கண்காணிப்பாளர் அவர்கள் வழியாக அந்த அனுமதி பெற்று அவங்க படித்து பார்த்து சீல் அடித்து தான் அனுப்புவாங்க.
அவருடைய அனுமதி பெற்று வருது.
என்னன்னா அதில் எழுதுறாரு, மிகவும் ஏழ்மை நிலையில் இருக்கும் படிக்கும் MBBS மருத்துவம் படிக்கும் மகனுக்கும் மருத்துவம் முடிச்சுட்டு MD முதுகலை மருத்துவம் படிக்கும் முதலாம் ஆண்டில் படிக்கும் எனது மகளுக்கும் கல்வி கட்டணம் ஏற்பாடு செய்து உதவிட கோரும் மனு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அடடா.
இந்த தோழர் வந்து அவர் எழுதுனது வந்து, வணக்கம் ஐயா வணக்கம், நான் ஈழத்தமிழர் விடுதலை போராட்டத்தை ஆதரித்து குரல் கொடுத்து போராடியதால் தடா வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று கடந்த 16 ஆண்டுகளாக கடலூர் மத்திய சிறையில் இருந்து வருகிறேன். என்னுடைய ஏழ்மை இந்த நிலையில் படிப்பை படிக்க வைப்பது என்பது இயலாத காரியம். முறைப்படி மெரிட்டில் பிள்ளைங்க படிச்சிருக்காங்க. என்னுடைய மகன் MBBS 4ஆம் ஆண்டிலும் மகள் இந்த ஆண்டு முதுகலை முதலாம் ஆண்டிலும் படிக்க உள்ளார். பிள்ளைகளை மேற்கொண்டு படிக்க வைக்க முடியலைன்றது உங்களுக்கே தெரியும். கடந்த முறை உதவி செய்திருந்தவர்கள் இந்த முறை அடுத்த ஆண்டு பள்ளி படிப்பை இறுதி செய்வதற்காக நிதி நெருக்கடி மோசமான நிலையில் இருக்கிறேன். மேற்கொண்டு படிக்க வைச்சிட முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு வருகிறேன் சொல்கிறாரு. எனவே கருணை உள்ளம் கொண்ட ராவணா பார்வையாளர்கள் எனக்கு எனது குடும்ப சூழ்நிலை கருதி பிள்ளைங்களுடைய படிப்பை மனதில் கொண்டும் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறார்.
அடடா.
கடந்த முறை நம்ம சிறை அதை சொல்லியிருந்தோம், நிறைய பேர் அதுக்கு பங்கெடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
பங்கெடுத்தாங்க.
ஒரு 2 ஆண்டுகள் கடந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம 2 ஆண்டு ஆயிரத்தில் இந்த ஆண்டு அவருக்கு சமாளிக்க முடியல, நிதி நெருக்கடியில் இருக்கிறாரு. அவர் ஒரு போராட்டம் முன்னெடுத்தார். அந்த போராட்டத்தினுடைய வடிவு வந்து சரியா தவறா அப்படின்றது ஒரு பக்கம். அதில் வந்து சிக்கிட்டார். நிறைய தலைவர்கள்லாம் அதில் இருந்தாங்க, பேரெல்லாம் சொல்ல வேணாம், அவங்க வெளியில் வந்துட்டாங்க, இவர் மட்டும் சிக்கிட்டார். 16 ஆண்டுகளாக சிறையில் இருக்கிற ஆயுள் தண்டனை கைதிகள்.
ஈழத்தமிழர்களுக்காக போராடி அந்த போராட்டத்தின் வந்து சட்டப்படி அவர் வந்து தண்டிக்கப்பட்டிருக்கார்.
ஆமாம், ரொம்ப அந்த அம்மா வந்து ஏதோ ஒரு சின்ன வேலை செய்து அந்த பிள்ளைங்களை இது வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சமாளிக்க முடியல. மருத்துவம் மெரிட்டில் தான் படித்து கஷ்டப்பட்டு படித்து தான் வந்திருக்குங்க பிள்ளைங்க. அது நிறைய பேர் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அது 2 ஆண்டுகள் ஓடிட்டு இருந்தது. இப்போ இந்த முறை ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னு கடிதம் எழுதியிருக்கிறார்.
இது உறுதியா வந்து ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களும் ஒருங்கிணைந்து ராவணா வலையொலியின் ஊடாக உறுதியாக அந்த ஈழத்தமிழர்களுக்காக போராடி இன்றைக்கு சிறையில் ஆடிக்கொண்டிருக்கிற அந்த ஐயாவுக்கு நம்ம உறுதியா வந்து உதவும்.
நிறைய எல்லா தமிழர்களும் இந்த மாதிரியான விடயத்துக்கு, ஏன்னா அடுத்த தலைமுறைன்றது அவங்க அதுதான், அது முடியாமல் அவர் உள்ளே இருக்கிறார்.
ஆமா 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 ஆமா.
அந்த பிள்ளைங்க படித்து மேலே வரணும்.
ம்.
யாரும் வந்து ராவணாவுக்கோ அல்லது என்னுடைய தகவல் என்னுடைய இதுக்கோ எந்த இதுவும் நேரடியான பணத்தொகை எதுவுமே அனுப்ப வேணாம். அந்த முகவரியை அவர்களுடைய சம்மந்தப்பட்ட அந்த மாணவருடைய முகவரியை நான் உங்களுக்கு கீழே கொடுக்குற வங்கி கணக்கு எண் எல்லாத்தையுமே அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவை தெரிவித்தா போதும். நேரடியாக அவங்களுக்கே அனுப்புனா போதும், அவங்கக்கிட்ட போய் சேர்ந்தாவே போதும் அப்படின்றத அந்த நேரத்தில் உங்ககிட்ட வைக்கிற கோரிக்கை.
எல்லாரும் உதவி செய்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா ஆமா.